வணக்கம். சத்யமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சத்யமித்திரன் பல்சுவை மாத இதழின் நான்காம் ஆண்டு விழா திருச்சியில் நடைபெற்றது. சத்யமித்திரன் நிறுவனரும் ஆசிரியருமான திரு வேதம் ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு பரிசுகளும் நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில தலைவர் ச வித்யாதரன், அகில உலக மனித உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சிலின் இயக்குனர் டாக்டர் ஜேம்ஸ் சுகுமார், திருச்சி 21வது வட்டக்கழக செயலாளர் தர்கா முபாரக், சாலையோர சிறு கடை வியாபாரிகள் தேசிய கூட்டமைப்பின் அகில இந்திய செயலாளர் திரு we Maheswaran, karate ராஜா என்கிற ஏ செல்வராஜ், ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவைத் தலைவர் திரு நாகா ஆர் அரவிந்தன், எழுத்தாளரும் கதாசிரியருமான திரு வே தமிழழகன், வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நடிகர் திரு சிங்கராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவின் முக்கிய அம்சமாக நாட்டிய லயப்பிரியா திருமதி பத்மஜா அவர்களின் பரதநாட்டியம் காண்போரை வெகுவாக கவர்ந்தது. நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.